நான் உங்கள் கட்டிடத் தொழிலாளி பி. சீரங்கன். வள்ளலாரின் சத்திய வார்த்தையை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். நமது தெய்வம் அருட்பெருஞ்சோதி தெய்வம். நமது தெய்வத்தினுடைய புகழையும் பெருமையும் நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். நமது தெய்வத்தினுடைய புகழை வள்ளல் பெருமான் ஆறாம் திருமுறையிலே கவிதையாக எழுதியுள்ளார். நம் எல்லாம் வல்ல இறைவனானவர் நம் வள்ளல் பெருமானுக்குள் வந்து நம் வள்ளல் பெருமான் இறவாத இயற்கை உடம்பினை பெற்றார் என்று மாயை நீக்கம் என்ற தலைப்பிலே கலித்துறை வெண்பாவாக அதிலே எழுதி கவிதையாக நம் இறைவனை பற்றி எழுதியுள்ளார். முன்னால் செய் புண்ணியம் யாதோ உலகம் முழுதும் என்பால் இந்நாள் அடைந்து இன்பம் எய்திட ஓங்கினன் எண்ணியவாறு என்னாலும் இவ்வுடம்பே இறவாத இயற்கை பெற்றேன் என் ஆசை அப்பனை கண்டுகொண்டேன் என் இதயத்திலே என்று கவிதை புனைந்துள்ளார். ஆதலால் நம் இறைவன் இயற்கை இறைவன், எல்லாம் வல்ல பேரொளியே இயற்கையாக அன்றாடம் அனுதினமும் சூரியனுக்குள்ளே நடுவாக இருந்து ஒளியை வீசிக் கொண்டிருக்கின்றது. எங்கும் இரவா இயற்கை என்ற நம் வள்ளல் பெருமானின் ஆசையும் அதுவே. ஆதலால் நாமும் வள்ளல் பெருமானைப் போல் என்றும் இரவாத இயற்கை உடலை இயற்கையை பெற வேண்டும். எல்லோரும் நம் இறைவனையே தொழுங்கள், வணங்குங்கள், எல்லாம் இறைவனையே வணங்குங்கள். முன்னால் செய் புண்ணியம் யாதோ உலகம் முழுதும் என்பால் இந்நாள் அடைந்து இன்பம் எய்திட ஓங்கினன் எண்ணியவாறு என்னாலும் இவ்வுடம்பே இரவாத இயற்கை பெற்றேன் என் ஆசை அப்பனை கண்டுகொண்டேன் என் இதயத்திலே என்று கவிதை புனைந்துள்ளார். ஆதலால் நீங்களும் இரவாத இயற்கை உடம்பை பெறுங்கள். வள்ளல் மலரடியே போற்றி. சதாகாலமும் நாம் இறை சிந்தனையோடு இருப்போம். எல்லோரும் நம்முடைய சகோதரர்களை என்ற ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையை வளர்ப்போம். எல்லாம் ஆன்ம அணுக்களும் நம் கடவுள் சமூகமாகிய இடத்திலிருந்து தான் வருகின்றது. ஆதலால் நாம் எல்லோரும் ஆன்ம அணுக்களாகிய மனிதர்கள், விலங்குகள், ஊர்வன உருவன பரப்பன எல்லோரும் நம்முடைய சகோதரர்கள் என்று எண்ணுங்கள். வள்ளல் மலரடியை போற்றி. என்றும் இரவாத இயற்கையை பெறுங்கள். வள்ளல் மலரடியே போற்றி.